உலகெங்கிலும் வாழும் roja tamil tv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். சார் வணக்கம்.
வணக்கம். மார்ச் மாதம் இந்த மார்ச் மாதம் வந்து சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டெல்லி தலைநகரத்தில் ரெண்டு தலைவர்களும் அடிச்சுப்பாங்க, அதோட நிலைகள் ஏற்படும். அது இல்லாமல் பெரிய தலைவர்களாக இருக்கவங்களுக்கு பேச்சுகள் அதிகமாகி பல குழப்பங்கள் ஏற்படுகிற நிலைமை ஏற்படும். அதனால ஒரு ஆளுங்கட்சியாக இருக்க இதுக்கு வந்து சில குழப்பங்கள் ஏற்பட போகுது. அது மூலயமா சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். அது இல்லாமல் ஒரு முக்கிய மந்திரி இல்லைன்னா மினிஸ்டர்ஸ் எம்பியாக இருக்கலாம், அவரோ இல்லைன்னா அவர் கூட இருக்கவரோ அதை கைது செய்வாங்க. அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறதை நம்ம பார்க்கணும். சாலை ஓரம் பக்கத்துல எல்லாம் சாலையோரமெல்லாம் மக்கள் உட்காருவாங்க. அந்த மாதிரி நிலைமை இந்த மார்ச் மாதம் ஏற்படும். இந்த மே மாதம் நார்த்தில் ஒரு பெரிய மழை வரும், மேலேருந்து ஏப்ரல். அந்த நார்த்தில் நார்த்தில் மிகப்பெரிய அந்த மலை, அதாவது இது போகிறாங்க இல்லையா, இந்த மே மலை போகிறவங்க, இந்த நார்த்தில் டூர் போகிறவங்க, அந்த கைலாஷ் இல்லை அதுக்கு முன்னாடி அமர்நாத் அந்த மாதிரி இருக்கலாம்.
கைலாஸ் மானசரோவர்.
சில இடத்துல வெள்ளங்கள் ஏற்பட்டு ரெண்டு மலைகள் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மக்கள் அடுத்த வருஷம் கொஞ்சம் அந்த சில இந்த டைமில் மட்டும் நிறுத்திக்கோங்க, அதுக்கப்புறமா நீங்கள் போகிறது நல்ல. முக்கிய ஃப்ளைன் வந்து அங்கே கிராஷ் ஆகிடும். ஒரு கிராஷ் பிளைன் ஆகிறத நம்ம பார்க்க போகிறோம். அதில் மக்கள் தேடுவாங்க, சிலதெல்லாம் கண்டுபிடிப்பாங்க. இந்த ஏப்ரல் மாதத்தில் கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்பட போது ஒரு கட்சி இந்த பக்கம் தாவும் எதிர்கட்சி, அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்படுறதை நம்ம பார்க்க போகிறோம். பழைய இடத்துல இப்போ ஏற்கனவே ஃபயர் ஆயிருக்கு சில கோயிலில், அதே மாதிரி ஒன்று இன்னொரு கோயிலில் ஃபயர் ஆகும், அதுவும் நடக்க போது அதே கோயிலையாக இருக்கலாம். திரும்பியும் அந்த ஃபயர் பண்ண போகிறாங்க, அது நடக்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது மூலிமா ஒரு விளையாட்டு மைதானம் இல்லைன்னா ஒரு கிரிக்கெட் வீரராக இருக்கலாம், இன்னொரு வீரராக இருக்கலாம். இந்த ஏப்ரல் மாதம் அவருக்கு ஒரு பிரச்சனையாகும், ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்த போது அதை பார்க்க போகிறாங்க. அந்த ஏப்ரல் மாதத்தில் ஒரு முக்கிய நடிகன், அந்த நடிகரும் இதுவாயிடுவார், அந்த நிலைமையும் பார்க்க போகிறோம். ட்ரம்ப் வந்து அரசியலோட பெரிய பேச்சினால சில குழப்பங்கள் ஏற்பட்டு அவருக்கு வந்து ஒரு பிரச்சனை நடக்க போது அவர் வந்து தலைகுனிகிற அளவுக்கு ஆயிடுவார். அந்த மாதிரி நிலைமைகள், தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படுத்திக்க போகிறார். அந்த நிலைமை ஏற்படுறத எல்லாரும் பார்ப்பாங்க. அங்கேயே மதிப்பு மரியாதைகள் சில குறைஞ்சிரும், சில பிரச்சனைகள் ஏற்படுறத பார்ப்போம்.
ஒரு மாநில அவையில் ஒரு பெண் ரொம்ப பேசுவாங்க, அவங்களையும் அதை கைது பண்ணுவாங்க. அது வந்து நார்த்தில் நடக்கிறத பார்க்க போகிறோம். அது மே மாதம் நடக்கிறத பார்க்க. ஒரு வெயிலோட தாக்கம் இது வரைக்கும் பார்க்காத வெயிலோட தாக்கம் பார்ப்பாங்க. சில இடத்துல சுருண்டு விழலாம், சில இடத்துல பிரச்சனைகளாகலாம். மிகப்பெரிய வெயிலோட தாக்கம் நம்மளை இது இருக்குது. ஸோ சூரியனோட நிழல் வந்து இன்னும் அதோட இது வந்து டிகிரி வந்து அதிகமாக வருதா நம்ம பார்க்க போகிறோம். இமயமலையோட ஒரு பாகத்தில் சின்ன சரிவு, அதே நேரத்தில் மிகப்பெரிய பனிக்கட்டி அட்லாண்டிக் கடற்கலாக இருக்கலாம். இது வரைக்கும் ஏற்கனவே ஒரு ஊர் போல் விழுந்தது, இப்போ அதுக்கு மேலே விழுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இது மூலிமா கடல் நீர் மட்டம் உயர்ந்துடும். இதனால் சில செய்திகள் பரவும், ஆனால் பிரச்சனை கிடையாது. சில செய்திகள் இப்படி இப்படி இருப்பாங்க அப்படிலாம் வரும்னு சொல்லுவாங்க, ஆனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அதே நேரத்தில் இந்த மே மாதத்தில் தமிழ்நாட்டில் அங்கங்கே மழைகள் ஏற்படும். அங்கங்கே சில மழைகள் ஏற்படுறதை நம்ம பார்க்க போகிறோம். யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க இந்த மாதிரியான்னு. எதிர்பார்க்காம சில மழைகள் நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அடுத்த மாதம் என்ன கலவரங்கள், மிகப்பெரிய என்ன கலவரங்கள் ஏற்பட போகுது, அதோட பிரச்சனைகள் ஏற்படுறதை நம்ம பார்க்க போகிறோம். இங்கே இல்லை வெளியூர்லலாம் பெரிய கலவரங்கள் ஏற்படுறதை நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு எர்த்குயிக் வரும். அதில் ஒரு எர்த்குயிக் வந்து ஜப்பான், இன்னொன்று ஒரு கண்ட்ரி, ஒரு முஸ்லிம்ஸ் கண்ட்ரி. இந்த மூணு கண்ட்ரியில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். ஜப்பானில் ஒரு சுனாமியோட அலை வந்து எதிர்பார்க்கிற அளவுக்கு வரா மாதிரி இருந்து அப்புறம் இல்லைன்றாங்க. அந்த நிலைமை ஏற்படும். ஆனால் அதே நேரத்தில் இது வந்து குஜராத்தில் மையம் கொட்டுற அளவுக்கு இருக்குது. ஸோ இந்தியாவில் இந்த வாட்டி ஒரு சின்ன எர்த்குயிக் அது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் மே மாதத்தில் மே மாதத்தில் ஒரு மாநில முதலமைச்சர் நார்த்தில் அவருக்கு பிரச்சனையாகும். அந்த பிரச்சனையால் முதலமைச்சரை மாற்றக்கூடிய நிலைமை ஏற்படும். அந்த நிலையும் ஏற்படுறதை நம்ம பார்க்க போகிறோம். ஜனவரி எண்டில் வெள்ளி தங்கம் ரொம்ப குழப்பமாக போகுது. மக்கள் ஒரு கவனத்தோடு இருக்கணும். சில விஷயங்களை பார்த்து வாங்குங்க. எல்லாத்துலேயும் கொஞ்சம் அவசரப்பட்டு வாங்குறத கொஞ்சம் பொறுமையாக போகிறது நல்லது. அந்த நேரம் வர சொல்ல நான் சொல்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் மக்கள் கவனமாக. தெருவிளக்குகள், கார்பரேஷன்ஸ் பல மாற்றங்கள் வரும். தெருவிளக்குகள்லாம் நல்லபடியாக மாறும். தானாக எரியக்கூடியது எல்லாம் வந்து சோலார் இதத்தில் வர்றது எல்லாத்தையும் இது பண்ணி வீடுங்கள்லாம் வந்து கரண்ட் வந்து ரெடி பண்ணிக்கிறது, அந்த சோலாரில் வச்சுக்கிறது, வீடுங்களுக்கெல்லாம் தனிப்பட்ட கரண்ட் முறைகள், சில மாற்றங்கள் பெரிய மாற்றங்கள் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி நிலைமைகள் தமிழ்நாட்டில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கார்பரேஷன் லெவலில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்படும்.
ரெண்டு மூணு புது ரூல் வந்து மக்கள் பயனடைவாங்க. அந்த மாதிரி நிலைமை வரப்போகிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். அமெரிக்கா ஒரு வளாகத்தில் மூணு பேர் இது பண்ணுவாங்க, ஃபயர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் ஒரு முக்கியமானவருக்கு சில பிரச்சனைகள் ஏற்படும். சண்டை இந்த மாதம் அடுத்த மாதம் தான் ரொம்ப இதாக இருக்கும். அப்புறம் குறையலாம். ஆனால் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக பெரிய அளவில் இருக்கும் சண்டை இருக்குது, ஒரு பெரிய குழப்பம் ஏற்பட போகுது. அந்த நிலையெல்லாம் பார்க்க போகிறாங்க. ரஷ்யாவில் ஒரு பலம் போயிருந்தால் ஆயிரம், அதுக்கு பிரச்சனை ஆக போகுது, ஒரு தாக்குதல் இருக்குன்றதை சொல்கிறாங்க. ஒரு சின்ன பாட்டு தான் சொல்லியிருக்கேன், இன்னும் நிறைய இருக்குது, மே மாதத்துக்கே நிறைய இருக்குது. திரும்ப இதை அடுத்த இதில் நான் சொல்கிறேன். மிகப்பெரிய பா ஒரு சின்ன ஒரு இதாக சொல்லியிருக்கேன். இன்னும் நம்ம டிசம்பர் வரைக்கும் முடிக்கல, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கிறத நான் சொல்கிறேன்.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் சார்.
கண்டிப்பாக.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம். roja tv நேயர்களும் கொடான கொரியர்ஸிலும் இன்னும் நிறைய இருக்குது. அகச சொல்வார். வணக்கம்.
roja tamil tv viewers எல்லாருக்கும் வணக்கம். இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். roja tamil tv யை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.